Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆதியாகமம் 26:3. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். இதை காட்டிலும் வேற என்ன ஆசீர்வாதம் நமக்கு தேவை? அது மட்டுமல்ல, நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பேன் என்றும் வாக்கு கொடுக்கின்றார். வாக்கு கொடுத்த கர்த்தர் வாக்கு மாறாதவராய் நம்மை அப்படியே வழி நடத்துகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுதும் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார் என்ற உன்னத உணர்வோடு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒருவேளை அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களா என்பதை சிந்தித்தும் பார்க்க வேண்டும். அப்படி இருந்தும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம் கூடவே இருப்பதினாலே நாம் அவருக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் வாழ்விலே கர்த்தர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். Count your blessings and name them one by one, and it will surprise you what the Lord hath done. ஆம், கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து ஒவ்வொன்றாய் சொல்லி சொல்லி அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கும் பொழுது இன்னுமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட உன்னத உணர்வுக்குள்ளாக நம்மை உட்படுத்தி கர்த்தரின் கரத்தில் தாழ்த்தி அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற எங்களுக்கு பாதுகாப்பான உணர்வை கொடுத்திருப்பதற்காய் நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கவும் செய்கின்றீர். அதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உமக்கு கோடான கோடி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் செய்து வருகின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்க இப்பொழுது வந்திருக்கிறோம். எங்களுடைய ஆசீர்வாதங்களை எண்ணி எண்ணி பார்த்தாலும் கூட கர்த்தாவே, எங்கள் வாழ்நாள் முழுவதும் போதாது. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.